தமிழக ஊரக வளர்ச்சி அமைச்சர் திண்டுக்கல் ஐ. Periyasami இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்று வரையிலான கருணாநிதி தலைமையிலான திமுக அரசில் வீட்டு வசதி வாரிய அமைச்சராக இருந்தார். இரண்டாயிரத்தி எட்டில் கருணாநிதியின் பாதுகாவலர் கணேசனுக்கு விதிகளை மீறி அரசு வீடு ஒதுக்கியதாக அவர் மீது புகார் எழுந்தது. இரண்டாயிரத்தி பதினொன்றில் அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் Periyasami மீது வழக்கு தொடர்ந்தனர். ஹைகோர்ட்டில் உள்ள எம்பி, எம்எல்ஏக்களின் வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றம் வழக்கை விசாரித்தது. சபாநாயகரிடம் அனுமதி பெற்று வழக்கு பதிவு செய்துள்ளனர். கவர்னரிடம் அனுமதி பெற்ற பிறகே வழக்கு தொடர்ந்திருக்க வேண்டும். அதனால் இந்த வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க வேண்டும் என Periyasami சிறப்பு நீதிமன்றத்தில் மனு செய்தார். அதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி கடந்த ஆண்டு மார்ச் மாதம் Periyasamiயை வழக்கிலிருந்து விடுவித்து உத்தரவிட்டார். இந்த உத்தரவை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை மேல்முறையீடு செய்யவில்லை. அதனால் ஹைகோர்ட் நீதிபதி Anandh Vengadesh வழக்கை தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்தார். அவரது உத்தரவை ரத்து செய்ய கோரி ஐ. Periyasami சுப்ரீம் கோர்ட்டில் மனு செய்தார். அது தள்ளுபடி செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து கடந்த பனிரெண்டு, பதிமூன்றாம் தேதிகளில் நீதிபதி Anandh Vengadesh Periyasami மீதான விசாரணையை நடத்தி முடித்தார். தேதி குறிப்பிடாமல் தீர்ப்பை ஒத்திவைத்தார். இன்று நீதிபதி Anandh Vengadesh தீர்ப்பளித்தார். வீடு ஒதுக்கீட்டில் முறைகேடு செய்தார் என தொடரப்பட்ட வழக்கிலிருந்து ஐ. Periyasamiயை சிறப்பு நீதிமன்றம் விடுவித்தது செல்லாது. தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை முறையான அனுமதியை பெற்று மீண்டும் வழக்கை நடத்த வேண்டும். மார்ச் இருபத்தி எட்டாம் தேதிக்குள் ஐ. Periyasami சிறப்பு நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகி ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஜாமீன் தொகை கொடுக்க வேண்டும். சிறப்பு நீதிமன்றம் வழக்கை தினமும் விசாரிக்க வேண்டும். ஜூலை முப்பத்தி ஓராம் தேதிக்குள் விசாரணையை முடித்து தீர்ப்பளிக்க வேண்டும் என நீதிபதி Anandh Vengadesh உத்தரவிட்டுள்ளார்.